தோழர்களுக்கு தற்போது திண்ணீர் போனது முடிஞ்சவொடனே நல்லபடியா எல்லாம் போய் குளிச்சுட்டு மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வாங்க. சிறந்த முறையிலே மாமா மச்சான் எல்லாம், ஏய், அப்படிலாம் தூக்கி போடாதீங்க. மாமே மச்சான்லாம் தூக்கி போட்டு அவங்க போனு போச்சு, காசு போச்சு, சட்டை போச்சு, ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்க? கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்கடா. போதும்டா, டேய், போதும்டா. திண்ணீர் போட்டாச்சா? கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. அவங்களுக்கு எந்த இடையூறு இருக்கக்கூடாதுப்பா. சிறப்பான முறையிலே, சிறந்த முறையிலே ஒத்துழைப்பு நல்கிய பக்த கோடிகள் அனைவருக்கும் எங்களது மண்டையூர் ஸ்ரீ பெரிய ஐயனார் கோவில் சார்பாக அனைவருக்கும் நன்றி, நன்றி தெரிவித்து, இந்த விழாவிற்கு உறுதுணையாக இந்த விழாவினை சிறப்பித்திருக்கக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்டத்துடைய அறநிலையத்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்களது மண்டையூர் கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்து, மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்து சிறந்த முறையில் சிறப்பித்திருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும், காவல் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் காவலர்களுக்கும் எங்களது மண்டையூர் ஸ்ரீ பெரிய ஐயனார் கோவில் சார்பாக நன்றி, நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எப்பா, யாரும் சண்டை போட்டுக்க கூடாது. போதும்டா, விடுங்கடா, போங்கடா, டேய், போய் குளிச்சுட்டு மஞ்சள் நீராட்டுக்கு வாங்கடா. போதும்டா, போங்கடா. கண்ணுல, மூக்குல, காதுல தண்ணி போயிரும்டா. போதும்டா, போதும்டா. நம்ம சடங்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குடா. நல்லபடியா இருந்ததுக்கு நன்றி. போதும். யாருக்கு ஒருத்தன் தூக்கிட்டு போறாங்க? ஏய், தொப்பி போட்டுறாதீங்கடா, யாரா இருந்தாலும். போட்டு மெதுவா போட்டு பூசி விடுங்கடா. ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? டேய், போதும்டா, டேய். அடுத்து மஞ்சள் நீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதால் பக்த கோடிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கோவிலுக்கு வந்து மஞ்சள் நீர் விளையாட்டை துவக்கி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? தப்புக்காரங்க அடிக்கடா டவுனா. எங்கடா போனாங்க மீதி ஆளு? வந்தாச்சா? மருதாளி உள்ள வந்தாச்சா? எப்பா, அவங்க அந்த தொண்டலிய அந்த ஏற்பாடு செய்தவங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்கப்பா. அது யாருக்கிட்ட வாங்கி கொடுக்கணுமோ கொடுத்துருங்க. அந்த பார்வேட்டு எப்பா, வாடா ஒண்ணு விடுப்பா. வாடா, வாடா, வாடா. வாடா யார் வச்சிருக்கா? ஒரு வாடை விடுங்க. வேண்டியதில்லை தானே? சரி, ரைட்டு. வாடை வேண்டியது இல்லையாப்பா? ரைட்டு, ரைட்டு. எழுப்பி விடுங்க, எழுப்பி விடுங்க, தூக்கி விடுங்க, கையை கொடுத்து தூக்கி விடுங்க. நன்றி, நன்றி, நன்றி. ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும், பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. போதுமா, போதுமா. போய் நல்லபடியா குளிச்சுட்டு வாங்க, மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வாங்க. அடா, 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 அருமையான திருவிழா, அருமையான இது. இந்த கலாச்சாரம்லாம் ரொம்ப சடங்கெல்லாம் யாரும் செய்ய முடியாத ஒண்ணு. ஒத்துழைப்பு நல்கிய பக்த கோடிகள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி. தம்பியா, போதுமா, போதுமா, போதுமா.
எல்லாரும் போய் குளிச்சுட்டு சீக்கிரமா வாங்க. அடுத்து மஞ்சள் நீராட்டு விழா, சாமியை தூக்கணும். கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெளியில வரணுமா? ஏமா மதியோட உள்ள வராது. கதவை சாத்துங்க பாக்குறதா? இந்த கேட்டை சாத்துங்க கொஞ்சம். ஏன்ப்பா அப்படி பண்றீங்க? என்ன? அது நிக்கிறா. போதுப்பா, போதுப்பா தம்பிகளா, போதும் போதும். யாருக்கு கால் கை அடிபட்டுரும், தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். போதுப்பா, எல்லாம் அடுத்து குளிச்சுட்டு வாங்க. மஞ்சள் இருக்கு, போங்க போங்க போங்க.
பாட்டு பாட்டு கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் கொஞ்சம்.
தம்பிகளா போதும் விடுங்க, போதும் விடுங்க. அடுத்து மஞ்சள் இருக்கு, போய் எல்லாம் குளிச்சுட்டு வாங்க. போங்கப்பா, சீக்கிரமா போங்க. அன்பான வேண்டுகோள், போதும் விளையாண்டதெல்லாம். அடுத்தபடியாக சாமி இன்னும் கொஞ்ச நேரத்துல புறப்பட்டுரும். ஏகாலி வேட்டி கொண்டு வந்தாச்சாப்பா? வந்தாச்சா?
சரி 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 சரி.
அடுத்து மஞ்சள் நீருக்கு சாமி தூக்க போறாங்க. கொஞ்சம் ரெடியா இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் எல்லாரும். இந்த சாமி தூக்குறதுக்கான டிராக்டர் வந்தாச்சா? வந்தாச்சா?
போன்பா கொஞ்சம் போங்க. அடுத்து மண்ணில் சாமியா தூக்கணும். கொஞ்ச நாள் ஒதுங்கி கொடுங்க. எல்லாரும் மாமா மச்சான் கொஞ்சம் நல்லா சந்தோஷமா விளாண்டுக்குங்க, போதும். கை காலு உடம்பு எல்லாம் பார்த்துக்கங்க, கொஞ்சம் போதும், ஒதுங்கி போயிருங்க. கட்டபொம்மன் நம்ம கோயிலுக்குள்ள இருக்காங்க, கொஞ்சம் வந்து என்னன்னு பார்த்துட்டு போயிருங்க. சாமி தூக்கு டிராக்டர் எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க. போதும், மாமா மச்சான் எல்லாத்துக்கும் போதும், அண்ணன் மகன் எல்லாத்துக்கும் போதும், போதுங்க. அடுத்து சாமி தூக்க நேரம் ஆயிடுச்சு. கோச்சுக்கு வேணாம், எல்லாரும் போயிருங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த சாமி தூக்கு டிராக்டர் இருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வர வேண்டும்.
வாங்க வாங்க வாங்க.
அடுத்து சாமி தூக்கு யார் வண்டி இருந்தாலும் சரி கொஞ்சம் உள்ள வாங்க. சாமி தூக்கு நேரம் ஆகிட்ட காரணத்தால் சாமி தூக்க உரிமை உள்ள டிராக்டர் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மண்டியில் ஆளுநர் போதும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தயவு செய்து எல்லாரும் ஒதுங்கி போயிருங்க. காவல்துறை உள்ள வராத அளவுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மணி ஆயிடுச்சு. அடுத்து சாமி தூக்கணும் மணியினால சாமி தூக்க டிராக்டர் யாரும் வேணுமோ அவங்க தயவு செய்து கோயிலுக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தப்படிக்க தபிலடிக்க கொட்டடிக்க கூத்தடிக்க குத்தாட்டங்கள் கட்ட போவே.
ஸ்ரீ பெரியய்யனார் கோவில் தேர்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். காவல்துறைக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தயவு செய்து நம்ம மாமா மச்சான் பங்காளி எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து தயவு செய்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். சாமி தூக்க டிராக்டர் யாரும் வேணுமோ உங்க தயவு செய்து கோயிலுக்கு வாருங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
இந்த பாட்டு முடிந்தவுடன் அடுத்து மாமன் மச்சான் பங்காளி அனைவரும் தயவுசெய்து கலந்து போகுமாறு எங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த சாமி தூக்க நேரம் ஆகிவிட்ட காரணத்தினால் இந்த பாட்டுடன் மாமன் மச்சான் பங்காளிகள் அனைவரும் கலந்து போகுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏவாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மாட்டு கொண்டு வருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏவாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மாட்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.